Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges Admission 2024க்காக நம்ம சேனல்ல இருந்து ரெகுலராக தொடர்ந்து வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ஆன்லைனில் தான் போடணும். அதுக்காக தான் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா tngasa.in அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல். அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலை தான் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து டோட்டலாக 11 ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணணும். அது சம்மந்தப்பட்ட வீடியோ இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த 11 ஸ்டெப்ஸில் இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து how to do new registration, how to register in the application portal tngasa.in அப்படிங்கிறதுல எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத லைவ் டெமோவாக அப்புறம் காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன விஷயம் நான் சொல்கிறேனோ அது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு சின்ன நோட் புக்கோ டைரியோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டோட்டலாக நீங்கள் அட்மிஷன் வாங்கி கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சேர்ற வரைக்கும் உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரே டைரியில் அப்படியே நோட் பண்ணிகிட்டே வாங்க. முதல்ல எல்லாம் எழுதி வச்சுட்டு தான் நம்ம என்ட்ரியே பண்ணணும். அதனால் இப்போ நான் என்னென்ன இன்ஃபர்மேஷன் ஃபில்அப் பண்ணணும்னு இப்போ நான் லைவ் டெமோவில் சொன்ன உடனே அது சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் ஒரு டைரியில் உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் தான், பழச வேற புதுசாக நம்ம ஒன்றும் தேடியெல்லாம் போக போகிறதில்ல. அதெல்லாம் ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் போய் அதை ஓப்பன் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஓகேவா? இப்போ லைவ் டெமோ பார்க்கலாமா? ஓகேவா? ஸோ tngasa.in அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்து, அதாவது போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. tngasa.in கொடுத்தீங்கன்னா இதுதான் ஹோம் பேஜ். TNGASAனுடைய, அதாவது Tamil Nadu government arts and science colleges admission 2024னுடைய home page, முகப்பு பக்கம் இதுதான். இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நான் முதலே சொன்னேன், இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன், இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்காக தான் என்ன பண்ணுறோன்னா இந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுறீங்க. இதை கிளிக் பண்ண உடனே ஆறு இன்ஃபர்மேஷன் அதில் கேட்கும், அதை ஃபில்அப் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதை ஃபர்ஸ்ட் இதான் பாரு, இதான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு உண்டான பேஜ். இது ஒரு தடவை ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நோட் பார்த்துக்கோங்க. Please fill all details, details entered have cannot be modified later. ஒரு தடவை நீங்கள் இதை ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. இதை தான் நான் போன வீடியோவில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னேன். கேட்ட சில பேர்த்துக்கு வந்து கொஞ்சம் டவுட் கூட இருக்குது, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, என்னோட ஃப்ரெண்ட் அவன் பண்ணிட்டான், இவன் ரிஜிஸ்டர் பண்ணிட்டான், அப்ளிகேஷன் போட்டான் அப்படிங்கிற மாதிரி அவசரப்படலாம். ஆனால் நம்ம சேனல் வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அவங்களுக்கும் அதே தான். ஏன்னா மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா, மிஸ்டேக் இல்லாமல் இருந்தால் ஓகே, மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கரெக்ட் பண்ண முடியாது, மாடிஃபை பண்ண முடியாது. அதனால கேர்ஃபுல்லாக பண்ண சொல்கிறாங்க. Hence request you to take extra care while filling it. அதனால இதை ஃபில்அப் பண்ணுறப்போ எக்ஸ்ட்ரா கூடுதல் கவனம் எடுத்துட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. All future communication will be shared to provided email address and mobile number. So please make sure you Provide valid one. அதாவது நீங்கள் இது சம்மந்தப்பட்ட மேற்கொண்டு நீங்கள் வந்து அட்மிஷனுக்கு வர சொல்கிறதோ, கவுன்சிலிங் வர சொல்கிறதோ, உங்கள் நீங்கள் எத்தனாவது ரேங்க்ல இருக்கீங்க, ரேங்க் லிஸ்ட்டு எல்லாமே வந்து உங்கள் நீங்கள் இந்த இதில் ஃபில்லப் பண்ணக்கூடிய இமெயில் அட்ரஸுக்கும் உங்கள் மொபைல் நம்பருக்கும் தான் வருமே தவிர வேறு இதுலேயும் வராது. அதனால் இருக்கக்கூடிய விஷயங்களை கரெக்டாக தப்பு இல்லாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தமிழில் பாருங்க என்ன டீட்டெயிலாக இருக்குது. தயவு செய்து அனைத்து விவரங்களையும் நிரப்பவும். இங்கு உள்ளிடப்பட்டுள்ள விவரங்களை பின்னர் மாற்ற முடியாது. எனவே நிரப்பும் போது கூடுதல் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனைத்து தகவல் தொடர்புகளும் கொடுக்கப்பட்ட மின்னஞ்சல் முகவரி, அதாவது இமெயில் மின்னஞ்சல் முகவரி மற்றும் மொபைல் எண்ணுடன் மட்டுமே பகிரப்படும். எனவே சரியான தகவல் வழங்குவதை உறுதி செய்யவும். ஏன்னா இதை ஓப்பன் பண்ண உடனே இந்த நோட் யாரும் படிக்கிறதே இல்லை, டைரக்டாக ஃபில்அப் பண்ணிடுறாங்க. பின்னாடி வந்து தப்பாக போச்சு அப்படின்னு இன்னும் நம்ம கமெண்ட்டே வரும். கமெண்ட்லேயே நிறைய பேர் சார் இதில் தப்பாயிடுச்சு, அப்போ அப்படி தப்பாயிடுச்சு, என்ன சார் பண்ணுறது, எப்படி கரெக்ட் பண்ணுறது கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? ஆனால் அது இல்லாத அளவுக்கு கரெக்டாக கிளியராக பண்ணிடுங்க. ஓகேவா? நேம் ஃபர்ஸ்ட் சார், இது என்னன்னா விண்ணப்பதாரரின் பெயர், ஸ்டூடெண்டுடைய பேரு. நீங்க இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆஸ் இன் என்ன சொல்லியிருக்காங்க, as in 10th HR HSC mark sheet. நீங்க HSC mark sheet உங்களுக்கு வரல, 10th mark sheet இருக்கு இல்லையா, 10th mark ஷீட்னுடைய ஒரிஜினலோ அல்லது ஜெராக்ஸோ நீங்க பக்கத்துல ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு அதுல உங்க என்ன நேம் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி. ஓகேவா? இப்போ நேம் வந்து இப்போ முத்துக்குமார் அப்படின்னா சில பேர் முத்துக்குமார்னு கண்டினியூஸா எழுதுவாங்க, சில பேர் முத்துன்னு போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு அப்புறம் குமார் எழுதியிருப்பாங்க. சரியா? மார்க் ஷீட்ல ஒரு மாதிரி இருக்கும், ரெகுலரா யூஸ் பண்றது ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் உங்க இஷ்டம், அதெல்லாம் பண்ணவே கூடாது. மார்க் ஷீட்ல எப்படி இருக்கோ, 10th mark sheet எப்படி இருக்கோ அதே மாதிரி நேமை இங்க எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. இனிஷியல் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, முன்னாடி போடலாம் பின்னாடி போடலாம், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் 10th mark sheet எப்படி இருக்கோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் டைரி ஒன்று வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதுல 10th mark ஷீட்டை பார்த்து அதே மாதிரி ஸ்பெல்லிங்கோட இனிஷியல் கரெக்டாக இனிஷியலோட நேம் நடுவில் ஏதாவது கேப் வருதா, ரெண்டு இனிஷியல்னா ஒரு இனிஷியல் அப்புறம் ஒரு டாட்டு, இன்னொரு இனிஷியல் டாட்டு, அது மாதிரி இருக்கு, அதே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துங்க. டாட் இல்லைன்னா ஸ்பேஸ் இருந்ததுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் AK Muthusamy அப்படின்னா ஏ ஒரு ஸ்பேஸு, கே ஒரு ஸ்பேஸு, அப்புறம் முத்துசாமி அப்படின்னு வந்துடும். அது மாதிரி. ஓகேவா? ஸோ நேம்ல இவ்வளோ விஷயம் இருக்கு, தப்பு பண்ணிடாதீங்க. நேம்ல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜில் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே தெரியுது. ஓகேவா? அப்போ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய சொல்லியிருக்கேன், ஏன்டா பார்க்க மாட்டியாடா, 10th mark ஷீட்ல இருக்கிற மாதிரி என்ட்ரி பண்ண சொன்னா அதே மாதிரி பண்ணலாம்லன்னு சொல்லிட்டே இருப்பேன். அதனால வந்து நீங்க இதுல நேம் வந்து தப்பு நீங்க காலேஜை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் சேஞ்ச் பண்ணணும்னா ஒரு பயங்கர கஷ்டம். யூனிவர்சிட்டி ரெக்கார்டில் தான் பண்ண முடியும். 10th mark ஷீட்லயோ +2 மார்க் ஷீட்லயோ பண்ணவே முடியாது, டிசிலையோ பண்ணவே முடியாது. அதனால இந்த இடத்துல கரெக்டாக என்ட்ரி பண்ணிடுங்க. என்ன சார் நேமுக்கு போய் இவ்வளோ டீட்டெயில் சொல்றீங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அடுத்து மொபைல் நம்பர், நீங்க எந்த வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் ரெகுலரா எந்த மொபைலை நீங்க பார்ப்பீங்களோ எப்பவுமே மொபைலில் தான் பார்த்துட்டே இருக்கீங்க. இருந்தாலும் அந்த யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் நம்பரை கரெக்டாக தப்பு இல்லாமல் அடிங்க. ஓகேவா? 10 டிஜிட் நம்பர் உங்களுக்கு தெரியும், கரெக்டாக அடிங்க. சப்போஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யார்ட்டையாவது வாட்ஸ்அப் நம்பர் இல்லை, வாட்ஸ்அப் ஃபோனு ஸ்மார்ட் ஃபோன் இல்லை அப்படின்னா அப்பாட்ட இருக்கிறதோ அம்மாட்ட இருக்கிறதோ அல்லது ரிலேட்டிவ் யார்ட்டையாவது இருக்கிறதோ அண்ணங்கிட்ட இருக்கிறதோ சிஸ்டர்ட்ட இருக்கிறதோ வாங்கி நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து இது பண்ணுங்க. ஆனால் வந்து அந்த மொபைல் வச்சுட்டீங்க, அந்த நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா அந்த மொபைலை நீங்கள் வச்சிருக்கணும். ஓகேவா? பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தேர்ட் பாயிண்ட், 2 பாயிண்ட் சொல்லிட்டோம். மூணாவது point email ID. Email ID ஜிமெயிலில் create பண்ணிக்கோங்க. ஜிமெயில தான் பண்ணணுங்கிறதுல யாகுலையும் பண்ணலாம். ஆனால் ஜிமெயிலில் பண்ணிட்டீங்கன்னா வெல் அண்ட் குட்டு. நீங்கள் வந்து ஜிமெயில் ஐடி ஏற்கனவே இமெயில் ஐடி யூஸ் பண்ணி, அதாவது கிரியேட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெயில் ஐடி கொடுங்க. ரெகுலராக வேலிட் இமெயில் ஐடின்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான். அதாவது நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இமெயில் ஐடி கரெக்டாக தப்பு இல்லாமல் பண்ணுங்க. ஜிமெயில் அடிக்கிறதுலேயே தப்பு பண்ணிடுறாங்க. ஓகேவா? அட்டு போட்டு ஜிமெயில் அடிக்கிறீங்க இல்லையா, GMAIL அடிக்கிறதுக்கு பதிலாக GAMIL, நம்மள அறியாமையே தப்பு வந்துடும். அப்போ வந்து என்னன்னா அவங்க மெயில் அனுப்புவாங்க, நமக்கு வரவே வராது. கவர்மெண்ட்ல இருந்து மெயில் வரும், ஆனால் வராது, நமக்கு அனுப்பிச்சிருவாங்க. நமக்கு வரல வரல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சார் என்னோட கட் ஆஃப் மார்க்கு, என்னோட டோட்டல் மார்க்கு அவனுக்கு வந்துருச்சு, எனக்கு வரலன்னு சொல்லி ஒரி பண்ணிட்டு இருப்போம். அதனால கரெக்டா ஒரு தரம் ஃபுல்லா டைப் பண்ணிட்டு செக் பண்ணிக்க. அதனால தான் என்ன சொன்னேன், டைரி எடுத்துக்க சொன்னேன். உங்க பேர் கரெக்டாக 10th mark ஷீட்டை பார்த்து எழுதிக்கோங்க. உங்க மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த மொபைல் நம்பரையும் உங்க டைரியில் எழுதிக்கோங்க. உங்களுக்கு மனப்பாடமா தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எழுதிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட இமெயில் ஐடி என்னவோ அதையும் எழுதிக்கோங்க. ஓகேவா? இமெயில் ஐடி வந்து சப்போஸ் இல்லை சார் எனக்கு இது வரைக்கும் இமெயில் ஐடி இல்லை அப்படின்னா ஜிமெயிலில் வந்து இமெயில் ஐடி கிரியேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள், அது கிரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாச்சு இல்லையா, பாரு இங்கே சொல்லியிருப்பாங்க டைப் வேலிட் இமெயில் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா இந்த இமெயில் ஐடி நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் லாகின் பண்ணி போறப்போ உங்க யூசர் நேமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகேவா? This will be your user name. அதனால இங்கேயே தப்பு பண்ணீங்கன்னா யூசர் நேம் தப்பாகும், திரும்ப லாகின் பண்ணி நீங்க அப்ளிகேஷனுக்குள்ள போகவே முடியாது. அதுக்கப்புறம் நீங்க கன்ஃபார்ம் இமெயில், இந்த இடத்துல இமெயில் ஐடி என்ன கொடுத்தீங்களோ அதே இமெயில் ஐடியை திரும்ப இந்த இடத்துல, இப்போ நம்ம இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல திரும்ப நீங்க டைப் பண்ணுங்க. ஓகேவா? அல்லது இமெயில் ஐடி என்ன எழுதணும் அதை அப்படியே காப்பி பண்ணி இங்க பேஸ்ட் பண்ணிடுங்க. அப்புறம் டேட் ஆஃப் பர்த், உங்க டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? பாருங்க இது மாதிரி வரும். உங்களுக்கு எந்த வருஷம்னு வந்து பேக்ல போயிட்டே இருங்க. 2024 முன்னாடி ஒரு 2005 6 இதில் தான் பிறந்திருப்பீங்க. ஸோ வந்து நீங்க இதை ஃபுல்லாக போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துடும். பாருங்க ஒவ்வொரு இயரா வருது பாருங்க. நீங்க இந்த ஒரு ஏரோ மார்க்கை டிக் பண்ண, டபுள் ஏரோ கிளிக் பண்ணீங்கன்னா ஒன்னு இயரா வந்துகிட்டே இருக்கும், முன்னாடி போயிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 2006 நவம்பர் அப்படின்னா, அல்லது நவம்பர் வந்து டிசம்பர் எடுக்கிறீங்க, அக்டோபர் எடுக்க முன்னாடி மந்த்னா அக்டோபர் இதை கிளிக் பண்ணுங்க. பின்னாடி மந்த்னு இப்போ டிசம்பர் 2006 எடுக்கணும்னா பாருங்க டிசம்பர் 2006 இது வந்துடும். இப்போ டிசம்பர் 2006 ஆயிடுச்சு. டேட்டை மட்டும் எந்த டேட்டோ டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அட்டகாசமா இங்க வந்து நமக்கு டேட் வந்து வந்துடும். அதனால வந்து பாருங்க இந்த இடத்துல date of birth first date slash month அடுத்து இயர். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் பிப்ரவரினா 02ன்னு வரும் மந்த்துக்கு. அதே மாதிரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் டேட் இல்லாமல் சிங்கிள் டிஜிட் 5, அதாவது டிசம்பர் 5ல் பிறந்திருக்கீங்க அப்படின்னா 05122ன்னு வரும். அப்புறம் 2006ன்னு அப்படியே வரும். ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணி இதை கிளிக் பண்ணுறீங்க, கேலண்டர் வருது. இதை பார்த்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து பாருங்க, இதில் கிளிக் பண்ணுங்க. டவுன் ஏரோ இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் HSC +2 முடிச்சிருந்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்க. இல்லை சிபிஎஸ்சி முடிச்சிருந்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் சிபிஎஸ்சியை கிளிக் பண்ணுங்க. ஐசிஎஸ்சியை வந்து கிளிக் பண்ண படிச்சீங்கன்னா ஐசிஎஸ்சி படிச்சிருப்பாங்க, ஐசிஎஸ் அந்த படிச்சிருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இதை கிளிக் பண்ணுங்க. இந்த மூணை தவிர வேற எந்த கோர்ஸ் நீங்க படிச்சு குவாலிஃபை ஆயிருந்தாலும் காலேஜில் ஜாயின் பண்றதுக்கு எலிஜிபிளாக ஆயிருந்தாலும் நீங்க அதர்ஸை டிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து இங்க டிஸ்பிளே வந்துடும். ஓகே, அடுத்து வந்து பாஸ்வேர்டு. பாஸ்வேர்டு நீங்க என்ன கொடுக்க போறீங்களோ அதை வந்து கண்டிப்பா நீங்க நான் சொன்ன டைரியில எழுதி வச்சுட்டு இங்க பாஸ்வேர்டு கொடுங்க. இமெயில், மொபைல் நம்பரு, பேர் எல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க. பாஸ்வேர்டு ஏதோ ஒன்று கொடுக்கலாம், இப்போ உடனே கொடுப்பாங்க, மறந்துடுவாங்க. அதனால டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. பாஸ்வேர்டு இல்லாம நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேவா? அதனால வந்து பாஸ்வேர்டு வந்து பாத்தீங்கன்னா மினிமம் 6 கேரக்டர்ஸ் இருக்கணும். ஓகேவா? எப்படி இருக்கணுங்கிறது மேக்ஸிமம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அண்ட் யூஸ் பண்ணலாம், ஸ்பெஷல் ஃபியூச்சர் கேரக்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாஸ்வேர்டு என்ன கொடுத்தீங்களோ இந்த இடத்துல அதையே அப்படியே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்து அதே பாஸ்வேர்டு திரும்ப இங்கே கொடுத்துருங்க. ஓகேவா? என்னென்ன information, name, mobile number, email ID, date of birth, அப்புறம் குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன், பாஸ்வேர்டு, 6 இன்ஃபர்மேஷன். அப்புறம் வந்து ஒன்று இதை சொல்ல மறந்துட்டேன், வெதர் +1 பாஸ்டான்னு கேட்டிருக்காங்க. இது எஸ்ல தான் டிக்ல இருக்கும். ஓகேவா? அதனால வந்து எஸ் வந்து நீங்க டிக் பண்ணிருங்க. ஏன்னா நோ கிளிக் பண்ண முடியாது. நோ கிளிக் பண்ணீங்கன்னா என்னன்னு வருது பாருங்க, அட்டென்ஷன் வருதா? Only +1 students, +1 pass student can apply for counselling. +1 pass பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இப்போ அப்ளை பண்ண முடியும். அதனால நீங்க இங்க இந்த இடத்துல இது பண்ண முடியாது. இங்க எஸ் வரும், எஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? எஸ்ல இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் +1ல வந்து யாராவது அரியர் வச்சிருந்து இப்போ வந்து நீங்கள் +2 பாஸ் பண்ணிட்டீங்க, அரியர் எக்ஸாம் எழுதிட்டீங்க +1 ஒரு பேப்பர் 2 பேப்பர், அதை வந்து இப்போ நீங்கள் திரும்ப ரிசல்ட் வெயிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து என்ன டைம் இருக்கும், அதுக்குள்ளே ரிசல்ட் அந்த ரிசல்ட் வந்துடும். அதனால அப்போ அதுக்கப்புறம் தான் அவங்க இதை ஃபில்அப் பண்ண முடியும். நல்லா பார்த்துக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியும். ஸோ மற்றபடி +2 +1ம் பாஸ் பண்ணி +2வும் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இதை ஃபில்அப் பண்ண முடியும். ஓகேவா? 6 டீட்டெயில்ஸு பண்ணிட்டீங்களா? இதுல வந்து ரிப்பீட் ஆனது என்ன, இமெயில் ஐடி ரிப்பீட் ஆயிருக்கு, கன்ஃபார்ம் இமெயில் ஐடி, அதே மாதிரி பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு வந்திருக்கு. இப்போ சேவ்னு கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? சேவ் இருக்கு இல்லையா, சேவ்னு கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா you are registered, அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லி அல்லது registered successfully, you are registered சக்சஸ்ஃபுல்லின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஓகேவா? புரியுது இல்லையா? அது வந்தா தான் உங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஓகே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுதான் மெயின். அதுக்கப்புறம் இதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் திரும்ப வந்து நீங்க வெளியே வந்துருங்க. ஓகேவா? அவுட்டர்ல வெளியே வந்துடலாம். லாக் அவுட்டுன்னு இருக்கும். லாக் அவுட் டு லாக் out நீங்கள் சேவ் பண்ணதுக்கப்புறம் லாக் அவுட்டுங்கிறது டிஸ்பிளே வரும். அந்த லாக் அவுட்டை கிளிக் பண்ணி வெளியே வந்துட்டீங்கன்னா அப்புறம் திரும்ப லாகின் பண்ணி போகலாம். திரும்ப லாகினை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா அந்த லாகின்ல வந்து ரெண்டு இன்ஃபர்மேஷன் கேட்கும். யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்கும். எது யூசர் நேமு? உங்களுடைய இமெயில் ஐடி தான் யூசர் நேமு. அப்புறம் பாஸ்வேர்டு, இங்கே என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டு. நீங்க இமெயில் ஐடிக்காக ஒரு பாஸ்வேர்டு கூட வச்சிருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க என்ன பாஸ்வேர்டு கொடுத்துறீங்களோ அந்த பாஸ்வேர்டு, யூசர் நேமு பாஸ்வேர்டை கொடுத்து நீங்க லாகின் பண்ணீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் போயிடும். ஓகேவா? இப்போ ரெண்டு ஸ்டெப் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். How to register, அதாவது how to new register, second வந்து எப்படி how to login அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ இதை ஃபார்மேட் வச்சு நான் இது பண்ணிட்டேன். ஏன்னா இதை வந்து இன்னொரு தான் நான் வேற ஏதாவது நேம் ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் தான் அதை பண்ண முடியும். நான் ட்ரை பண்ணுறது ஏதாவது ஒரு நேம் எல்லாம் கொடுத்து நாம் வந்து ஃபில்அப் பண்ணி உள்ளே போய் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறது எப்படிங்கிறத நான் தேர்ட் ஸ்டெப்பு போகிறப்ப அதை மாதிரியே ஒரு நேம், இதை இமெயில் ஐடியெல்லாம் கொடுத்து நான் உள்ளே போய் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? புரியுது இல்லையா? நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆறு இன்ஃபர்மேஷன் நீங்கள் டைரியோ நோட்டோ ஒன்று எடுத்து இந்த ஆறையும் நீங்கள் எழுதி வச்சுட்டு தான் இதை ரிஜிஸ்டர் பண்ணணும். இதுலேயே தப்பு பண்ணீங்கன்னா அல்லது பாஸ்வேர்டோ இமெயில் ஐடியோ மொபைல் நம்பரோ மறந்துட்டீங்கனாலும் எதுவுமே செய்ய முடியாது, மாடிஃபை பண்ண முடியாதுன்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எப்பவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? புரியுது இல்லையா? ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்கு வீடியோ. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் லாகின் பண்ணுறது எப்படிங்கிறது இந்த வீடியோ லைவ் டெமோவாக சொல்லியிருக்கேன். இதுபடி இப்போ கரெக்டாக பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க இல்லையா? அப்போ தான் நம்ம சேனல் நோட்டிஃபிகேஷன், வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் வந்தால் உடனே இங்கே அதை பார்த்துக்கலாம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் இந்த வீடியோ வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவும் நான் இன்னைக்கே இப்போவே போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you very much.